சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என் குணத்தை பத்தி உனக்கு நல்லா தெரியும். மறுபடியும் உனக்கு புள்ள பாசம் பொண்டாட்டி பாசம்னு மனசு உருகுதோ? உனக்கும் எனக்கும் நடுவுல உன் பொண்ணால பிரச்சனை வந்தா அவளை நான் அழிக்க கூட தயங்க மாட்டேன்.
என்ன சொன்ன? என் குழந்தைய ஏன் முன்னாடியே கொன்னுடுறேன்னு சொல்றியா? ஜாக்கிரதை. நோ, டாக்டர் அந்த விஷயத்தை இப்போதைக்கு கவிதாக்கு சொல்லக்கூடாது. வேணாம். இப்போ இது விஷயமா கவிதாவை எதை கேட்டாலும் அது என் குழந்தைக்கு தான் ஆபத்தில் போய் முடியும்.
ஐயா பாலு. ஐயா, என்னைய லைட்டே போடாம இருட்டுல உக்காந்துருக்கிறீங்க?
வெளிச்சத்தில் இருந்தாலே சில பேரை கண்டுபிடிக்க முடியல.
என்னங்க ஐயா?
ஒன்றும் இல்லை, அத்தையும் ரஜினியும் வந்துட்டாங்களா?
அவங்கெல்லாம் அப்பவே வந்துட்டாங்க, மேடம் மட்டும் இன்னும் வரல.
ஆஹா, சரி வச்சுட்டு போ.
அத்தை, நான் தான் பேசுகிறேன்.
சொல்லுப்பா.
புடவெல்லாம் எடுத்துட்டீங்களா?
எடுத்தாச்சு மாப்பிள்ள, வந்து பாருங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இதோ வந்துக்கிட்டே இருக்கேன்.
சரி மாப்பிள்ள.
என்னம்மா, யார் போன்ல?
பாலாதான் ஏதோ முக்கியமா பேசணுமா, என்கிட்ட தனியா பேசணும்னு சொல்றான். நீ கொஞ்சம் வெளியில இரு, என்ன?
ம்
வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க. என்கிட்ட ஏதோ முக்கியமா பேசணும்னு சொன்னீங்க. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. என்ன விஷயம்னு சொல்லுங்க.
ம் நீங்க வேணா பேசுங்க மாமா, நான் வேணா வெளியில இருக்கேன்.
இருமா, இங்கே இரு. முக்கியமாக நீ தான் இங்கே இருக்கணும். நீ தானே கல்யாணம் பொண்ணு. உக்காருமா, உக்கார்.
சொல்லுங்க மாப்பிள்ள.
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம் அத்தை. ஆனால் அதை எப்படி சொல்கிறது, எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல.
ஓ ஓ ஓ சரி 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 சரி. ஓ ஓ ஓ ஓ அழக்கூடாது செல்லம், அழக்கூடாது. ஓ ஓ சரி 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 சரி, அழக்கூடாது.
என்ன கீதா, ஒழுங்கா தூங்குறானா?
எங்கெங்க தூங்குறான்? குழந்தைங்க ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் தூங்கணுமா, இவன் தூங்கவே மாட்டேங்கிறான்.
இதெல்லாம் எனக்கு எங்கே தெரிய போகுது, உனக்கு தான் தெரியும். இந்தா கீதா, என்னோட முதல் வார சம்பளம் உன் கையால் சாமி கிட்ட வை. அடோடோடோடோடோடோ, ஏன்பா அழாதீங்கப்பா.
அம்மா தாயே, இந்த நாளுக்காத்தாமா நான் காத்துட்டு இருந்தேன். என் வேண்டுதலை நிறைவேற்றிட்டேன்.
கீதா, பணத்தை எண்ணி பார்த்துரு கீதா.
இதுல எவ்வளவு இருக்குங்கிறது முக்கியம் இல்லைங்க. 10 ரூபாவா இருந்தாலும் என் புருஷன் உழைச்சு சம்பாரிச்சாருங்கிற பொறுப்பே எனக்கு போதும். நமக்கு கல்யாணம் நடந்த நாள்ல இருந்த பொறுப்பை விட இப்பதான் என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுங்க. எங்க அப்பா கிட்ட நான் போட்ட சவால்ல ஜெயிச்சிட்டேன்.
கீதா, ஒரு விஷயம். கீதா, நான் முன்ன மாதிரி இருந்தா உங்ககிட்ட மறைச்சிருப்பேன். ஆனால் என் நெஞ்சுக்குள்ளேயே நான் பாரத்தை சுமக்க முடியல கீதா.
உங்க நெஞ்சுக்குள்ள அப்படியே என்னங்க பாரம்? என்கிட்ட சொல்றதுல என்னங்க தயக்கம்?
உன் புருஷனுக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினச்சிருப்ப. இல்லை கீதா, எனக்கு அரிசி மண்டியில் மூட்டை தூக்குற வேலை தான் கிடச்சிருக்கு.
வார சம்பளத்தோடு சேர்த்து தினம் கிடைக்கிற சுமகோலியும் சேர்த்து முதலாளிகிட்ட கொடுத்து அதை தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் ஒரு காலத்தில் நீ இந்த மாதிரி சம்பாதிச்சிட்டு இருக்கும்போது அதை நான் ரொம்ப கேவலமாக பேசிட்டு இருந்தேன் கீதா. அதை நினச்சா நான் ரொம்ப வெக்கப்படுறேன்.
இதுக்கு எங்க தயங்குறீங்க? நெஞ்சு நிமித்தி தைரியமா சொல்லுங்க. வேலையில எந்த வேலையும் கேவலம் கிடையாது. பாரம் தூக்கி உழைக்கிறதுக்காகத்தான் உங்க முதுகு குனியுதே தவிர யாருக்கும் கும்பிடு போடுறதுக்காக இல்லையே. இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி என்னைக்குமே நான் சந்தோஷமா இருந்ததில்ல. இந்த சந்தோஷம் நிலைச்சிருக்கணும்னா கடவுள் தான் எனக்கு அருள் செய்யணும். வாங்க கோயிலுக்கு போலாம். நான் கஷ்டத்துல இருக்கிறப்போ என் மனக்குறையெல்லாம் சொல்லி கடவுள்கிட்ட அழுதேன். இப்ப நான் நிறைவா இருக்கேன். நன்றி சொல்லணும்ல. வாங்க போயிட்டு வந்துடலாம்.
ம், போகலாம்.
ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
இல்லை
அப்புறம் எதுக்குங்க யோசிக்கிறீங்க?
யோசனையா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
பின்ன ஏன் தயங்குறீங்க?
இல்லை கீதா, நான் ஒரு ஐடியாவோட வந்திருந்தேன். நீ அதுக்கு அப்படியே நேர்மாறா ஒரு ஐடியா சொன்னியா? பரவாயில்ல.
என்ன ஐடியா?
இல்லை, நீ நானும் இவ்வளோ நாளாக எலியும் பூனையுமாவே இருந்துட்டோம். அவ்வளவு ஏன் நீ இந்த மாதிரி என்கிட்ட சிரித்து பேசியே ரொம்ப நாள் ஆச்சு கீதா. அதான்.
என்னன்னு தான் சொல்லுங்களேன்.
இல்லை கீதா, நீயும் நானும் ஒன்றா சேர்ந்து சினிமா போகலான்னு.
ஐயோ, இதுக்கா இவ்வளோ தயங்குனீங்க? இனிமே உங்க சந்தோஷம் தான் என் சந்தோஷம். கண்டிப்பா போலாம். ஆனா கோயிலுக்கு முதல்ல போயிட்டு அதுக்கப்புறம் உங்க ஆசைப்படியே சினிமாக்கு போலாம். ஆ?
சரி. ஜோ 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 ஜோ, என்ன சிரிக்கிறீங்க அப்பாவை பார்த்து?
செல்லம்மாக்கா, நானும் என் புருஷனும் சினிமாக்கு போறோம்.
ஆ ஆ, அப்படியா? போயிட்டு வாங்க, சந்தோஷமா போயிட்டு வாங்க.
போலாமா?
இருங்க, அங்க வாங்களேன். சுகந்தி, சுகந்தி,
ஆ, என்னக்கா?
சுகந்தி, நானும் என் புருஷனும் சினிமாக்கு போறோம்.
அப்படியா?
வரேன், வாங்க.
சரிக்கா,
அக்கா வாங்களே. நானும் என் புருஷனும் சினிமாக்கு போறோம்.
போயிட்டு வாங்க.
என் புடவை நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
வரேன், வாங்க.
சரிம்மா.
ஸ்வர்ணாக்கா, ஸ்வர்ணாக்கா, என் புருஷனுக்கு வேலை கிடைச்சிருச்சு. முதல் மாச சம்பளத்துல என்ன சினிமா கூட்டிட்டு போறாரு.
சந்தோஷமா போயிட்டு வாமா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வரேன்க்கா, வாங்க. டாடா.
ஆ.
ஏய் சந்தியா, நானும் என் புருஷனும் சினிமாக்கு போறோம்.
வா கீதா, நேரமாகுது.
வரேன், வாங்க. அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
சரி வா.
எல்லாரும் நம்மளதான் பாக்குறாங்க.
இவ சினிமாக்கு போகிறதுக்கு எங்க உயிரெல்லாம் வாங்கிட்டு இருக்கா?
அதான் படத்துக்கு ஊரே போஸ்டர் அடிக்கிற மாதிரி இவ படத்துக்கு போறதுக்கு போஸ்டர் அடிக்கிறா.
அவ சந்தோஷமா இருக்கிறது ஊருக்கே தெரியணும்னு நினைக்கிறா போல இருக்கு.
விடுங்கடி, அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எப்ப பார்த்தாலும் சண்டையும் சச்சரவுமா இருந்தாங்க. இப்பதான் சந்தோஷமா போறாங்க.
அந்த சந்தோஷத்தை வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும், இப்படி சலங்கை கட்டிக்கிட்டு ஆடக்கூடாது.
அதான் அல்பமா அலட்டிக்கிட்டு போறா. யாரடி அல்பம்? அவ வசதியான வீட்டு பொண்ணுதான், நம்மள மாதிரி கிடையாது.
ஏய், என்னங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? வா உள்ள.
ஏய், உன் வீட்டுக்கார கூப்பிடுறாண்டி, போய் வேலைய பாருங்கடி. ஊர் வம்பு பேச வந்துட்டாளுங்க.
என்னடா இது இன்னும் ஆரம்பிக்கலையேன்னு பார்த்தேன், ஆரம்பிச்சிட்டீங்களா? அங்க பாருங்க, சீட்டு ஆடிக்கிட்டு இருந்தோம்லாம் பொண்டாட்டிய சீவி சிங்காரிச்சு சினிமா கூட்டிட்டு போறான். 12 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி, இது வரைக்கும் சினிமாவுக்கு கூட்டு போயிருக்கீங்களா இல்ல பீச் பார்க்கு நீங்க கூட்டு போயிருக்கீங்களா?
ஏய், முத வீட்டுல சோறு இருக்கான்னு பாருடி, வா உள்ள.
என்னங்க என்னங்க, காஃபி
ம் ம் குட் மார்னிங் கீதா.
இந்தாங்க. நைட்டு பனியில எப்படிங்க படுத்திருந்தீங்க? நான் தான் உங்களை உள்ள வர சொன்னேன்ல.
கீதா, நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேங்கிறது உண்மைதான். ஆனால் எனக்கு என் மேலே முழு நம்பிக்கை வரணும். நம்ம ரவி இப்படி ஆயிட்டானேன்னு எல்லாரும் என்னை முழு மனுஷனா ஒத்துக்கணும். என்னை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படணும். அதுக்கப்புறம் தான் கீதா நான் வீட்டுக்குள்ளே தூங்குவேன்.
எனக்கு உங்க மேல முழு நம்பிக்கை வந்துருச்சுங்க. நான் தானே உங்களை வெளியே நிறுத்தினேன். இப்ப நானே உங்களை உள்ள கூப்பிடுறேன்.
இல்லை கீதா, மறுபடியும் நான் இந்த திண்ணைக்கே வரக்கூடாத அளவுக்கு என்னை நான் முழுசாக மாற்றிக்கணும். அது வரைக்கும் நமக்குள்ள தாம்பத்தியம் கூட வேணாமே. சின்ன சின்ன சந்தோஷங்களை இழந்தாதான் லட்சியத்தில் ஜெயிக்க முடியும்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என் புருஷனை 4 பேர் மதிக்கிற மாதிரி நல்ல மனுஷனா மாத்தி காட்டுறேன்னு எங்க வீட்டுல நான் சொன்ன வார்த்தை பலிக்க போதுங்க. எப்போ உங்களுக்கு இவ்வளவு தூரம் வைராகியம் வந்துருச்சோ, நம்ம வாழ்க்கை இனிமே வெளிச்சமா தாங்க இருக்கும்.
குழந்தை அழுகுறான் பாரு கீதா.
சரி, நீங்க காஃபி சாப்பிட்டு குளிங்க.
ம்.
இந்த உண்மையெல்லாம் இத்தனை நாளும் தெரியாம தெரிஞ்சுட்டு இருந்தா அந்த மனுஷன். நீயும் சொல்ல முடியாம தவிச்சுட்டு இருந்த. இப்ப டாக்டர் வந்து சொன்னதுக்கு அப்புறம் இப்ப வாத அருமை தங்கச்சியை கூப்பிட்டு ரெண்டு மிதி மிதிக்காம அவளை அடிக்கிறதா நினைச்சுட்டு சாப்பாட்டு பாத்திரத்தை தூக்கி அடிச்சா என்ன பிரயோஜனம்? இப்படி தங்கச்சிக்கு பயப்படுற மனுஷன் குழந்தை எப்படி ஸ்கூல்ல சேர்ப்பாரு? அதுக்கு அந்த சண்டாளி சண்டிராணி ஒத்துக்குவாளா?
எப்படி மண்ணி ஒத்துக்குவா? அவதான் குழந்தை குணமாக கூடாதுங்கிறதுல குறியா இருக்காளே. ஆனா இவருக்கு குழந்தை மேல பாசம் இருக்கு மண்ணி, அது இன்னும் குறையல.
ஆமா, தான் குழந்தைய இந்த கெதிக்கு ஆளாக்குனவள நாலு சாத்து சாத்த தெரியலையே அந்த மனுஷனுக்கு.
அதுக்கு அவரோட நல்ல குணம் தான் காரணம் அண்ணி. நன்றி காட்டுறாரு.
எது நன்றி? யாருக்கு நன்றி?
இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிற சொத்து சொகுசெல்லாம் தங்கச்சியால தானே கிடைச்சது. சொகுசா இருக்காருல்ல, அதுக்கு நன்றி கடனா.
ஓஹோ ஹோ ஹோ ஹோ, அப்படியா? சரி,
அவ ஸ்லோ பாய்சனுங்கிறது வாத்தியாருக்கு இன்னும் தெரியல, போக போக தெரிஞ்சுக்குவார் பாருங்க.
அது சரி காஞ்சனா, டாக்டர் சொன்ன மாதிரி குழந்தை கூட உன்னை ஸ்கூலுக்கு அனுப்புவாளா மாட்டாளா?
அதான் மணி ஒன்னும் புரியல. காலையில போனாதான் தெரியும் அவளை ஸ்கூலுக்கே அனுப்புவாங்களா மாட்டாங்களான்னு.
என்னடி உன் வாழ்க்கை தினம் ஒரு புதிரா இருக்கு. ச்சே.
என்ன பண்றது, அப்படி வரம் வாங்கிட்டு வந்து பிறந்திருக்கேன்.
காஞ்சனா, நேக்கு தூக்கம் வர்றதுடி.
சரி, நான் போய் தலையணை எடுத்துட்டு வரட்டா?
ஐயோ வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், நான் உன் மடியிலே சாஞ்சிக்கிறேன்.
சரி படு.
அம்மா தாயே கருமாரி, அப்பா முருகா.
செல்ல குட்டி ஸ்கூலுக்கு போற, அங்க போய் சமத்தா படிக்கணும். மறுபடியும் சாயந்தரம் வந்து நான் உன்னை கூட்டிட்டு வருவேன், சரியா?
ஏய் நில்லு நில்லு, எங்க கூட்டிட்டு போற அவள?
கவிதா, அவளை விடு. நான் தான் பாப்பாவை ரெடி பண்ணி கூப்பிட்டு வர சொன்னேன்.
எங்க போற?
என் குழந்தை இன்னிலேருந்து ஸ்கூலுக்கு போகிறா.
ஸ்கூலுக்கா? என்ன உளர்ற?
நானாக வளரலம்மா, டாக்டர் சொன்னார், அதான் வளர்றேன்.
டாக்டரா? எந்த டாக்டர்?
ஸ்வாதியை ட்ரீட் பண்ணுறாரு நியூராலஜிஸ்ட் டாக்டர் ராமசேகரன் MD, அவர் தான்.
அவரு நீ எங்க பார்த்த?
ஒரு பார்ட்டியில் சந்தித்தேன், அவர் தான் பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பலான்னு சொன்னார். ஆமாம், நீ ஏன் இவ்வளோ பதட்டப்படுற?
இல்லனா அதனால குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமோன்னு பயம்தான், வேற எதுவும் இல்ல. அண்ணா, டாக்டர் வேற ஏதாவது சொன்னாரா?
உன்கிட்ட என்ன சொன்னாரோ அதே தான் என்கிட்டயும் சொன்னார்.
வேற எதுவும் புதுசா சொல்லலையே.
ஏமா கேட்குற?
இல்லனா இந்த டாக்டர் என்னடான்னா என்கிட்ட குழந்தைக்கு கோச்சிங் எல்லாம் கொடுத்தா மென்டலா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாரு. உன்கிட்ட என்னடான்னா ஸ்கூலுக்கே அனுப்பலான்னு சொல்லியிருக்காரு. இவர் என்னமோ மாத்தி மாத்தி பேசுறாரு. நம்ம பேசாம இந்த டாக்டரே மாத்திடலாம்.
நீ புரிஞ்சுதான் பேசுறியா இல்லை நீ வளர்றியான்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏமா, சிட்டிலே நம்பர் 1 நியூராலஜிஸ்ட் அவர், அமெரிக்காலாம் போய் படிச்சுட்டு வந்திருக்காரு. அவர் சொன்னால் எல்லாம் சரியாக தான் இருக்கும். நீ பாப்பாவை கூட்டுவாமா.
ம்,
என்னண்ணா இவளை எங்க கூட்டிட்டு போற?
டாக்டர் தான் சொன்னார்.
என்ன சொன்னாரு? ஆயாவை பின்னாடி முதலாளி மாதிரி உட்கார வச்சுட்டு நீ டிரைவர் மாதிரி ஓட்டிட்டு போகணும்னு சொன்னாரா?
ஏன் இப்படி தேவையில்லாமல் உளறிட்டு இருக்க? குழந்தைய தனியாக ஸ்கூலுக்கு அமிச்சா பொறுப்பாக இருக்கவங்க யாராவது கூடயே இருக்கணும்னு அவர் தான் சொன்னார். நீயும் நானும் எப்படியும் பொறுப்பாக பார்த்துக்க போகிறதில்ல, அதான் அவளை கூப்பிட்டு போகிறேன். வண்டி எடுப்பா.